பெர்முடாமுக்கோணம் பல பத்தாண்டுகளாக மனிதர்களை வியப்பில் ஆழ்த்தி வருகிறது. வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடலில் அமைந்துள்ள இப்பகுதி மர்மம் மற்றும் புதிர்களால் சூழப்பட்டுள்ளது. கப்பல்கள் மற்றும் விமானங்கள் மாயமாக மறைந்து பதிலளிக்கப்படாத கேள்விகளை மட்டுமே விட்டுச் சென்ற இடம் இது. சிலர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் செயல்படுவதாக நம்புகிறார்கள், மற்றவர்கள் பகுத்தறிவு விளக்கங்களை தேடுகிறார்கள். பெர்முடாமுக்கோணத்தின் மர்மங்களை ஆராய்ந்து புராண கதைகள் மற்றும் அறிவியல் உண்மைகளை ஆராய்வதற்காக எங்களுடன் சேருங்க. பெரும்பாலும் பிசாசின் முக்கோண என அழைக்கப்படும் பெர்முடாமுக்கோண உண்மையில் அதிகாரப்பூர்வ புவியியல் பெயர் அல்ல. விவரிக்க முடியாத காணாமல் போன சம்பவங்கள் மற்றும் கடல்சார் துயரங்களால் இந்த பகுதி மிகவும் பிரபலமானது. Florida வின் மியாமி, Puerto Rico வின் சான் ஜுவான் மற்றும் Bermuda தீவு ஆகிய இடங்களுக்கு இடையில பெர்முடாமுக்கோணத்தின் எல்லைகள் பொதுவாக கருதப்படுகின்றன. இந்த பிராந்தியம் மேற்கு வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடலின் ஒரு பரந்த பகுதியை உள்ளடக்கியது. இந்த மூன்று புள்ளிகளையும் இணைக்கும் ஒரு முக்கோணத்தை கற்பனை செய்து பாருங்கள். இந்த புதிரான மண்டலத்தின் தோராயமான ரூபரேகா உங்களுக்கு கிடைக்கும். இந்த முக்கோணத்துக்குள் அதிக போக்குவரத்து நிறைந்த கப்பல் பாதைகள் மற்றும் அதிக அளவு விமான போக்குவரத்து உள்ளது. வளைகுடா நீரோடை, ஒரு சக்தி வாய்ந்த கடல் நீரோடை, பெர்முடாமுக்கோணத்தின் வழியாக பாய்ந்து வானிலை முறைகளை பாதிக்குது. அதிக போக்குவரத்து மற்றும் கணிக்க முடியாத சுற்றுச்சூழல் காரணிகளின் கலவையானது இந்த பகுதியை கடல்சார் சம்பவங்களுக்கு குறிப்பாக எளிதில் பாதிக்கக்கூடியதாக ஆக்கிறது. பெர்முடாமுக்கோணத்தில் அசாதாரண நிகழ்வுகள் பற்றிய தகவல்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முந்தையவை. கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அட்லாண்டிக் வழியாக தனது முதல் கடல் பயணத்தின் போது இந்த பிராந்தியத்தில் விசித்திரமான திசைகாட்டி அளவீடுகளை குறிப்பிட்டார். ஒரு இரவு கடலில் ஒரு பெரிய நெருப்பு விழுந்ததையும் அவர் விவரித்தார். அது ஒரு விண்கல். இந்த ஆரம்பகால குறிப்புகள் ஆர்வத்தை தூண்டுவதாயிருந்தாலும் பெர்முடாமுக்கோணத்தின் அச்சுறுத்தும் நற்பெயரை உறுதிப்படுத்த அவை போதுமானதா இல்லை. 20ஆம் நூற்றாண்டில்தான் பெர்முடாமுக்கோணத்தின் புராண கதை உண்மையில் உருவாகத் தொடங்கியது. பெர்முடாமுக்கோணத்தை தொடர்புடைய மிகவும் பிரபலமான சம்பவம் பெலைட் 19இன் காணாமல் போனது. டிசம்பர் 5ஆம் தேதி 1945 5 US கடற்படை அவெஞ்சர் டார்பிடோ குண்டுவீச்சு விமானங்கள் Florida வின் போர்ட் லாடர்டேலில் இருந்து வழக்கமான பயிற்சி பணிக்காக புறப்பட்டன.
இருப்பினும் பெலைட் 19 ஒருபோதும் திரும்பவில்லை. மேலும் விமானங்கள் 14 பணியாளர்களுடன் சேர்த்து எந்த தடயமும் இல்லாமல் மறைந்துவிட்டன. ஒரு பாரிய தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கை தொடங்கப்பட்டது. ஆனால் எந்த சிதைவும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. மர்மத்தை மேலும் சேர்த்து பெலைட் 19ஆம் தேதியை தேடுவதற்காக அனுப்பப்பட்ட ஒரு PPM மாரினர் பறக்கும் படகும் மறைந்துவிட்டது. ஒரே சம்பவத்தில் 6 விமானங்கள் மற்றும் 27 பேர் இழப்பு. விவரிக்க முடியாத சோகத்தின் இடமா Bermuda முக்கோணத்தின் நிலையை உறுதிப்படுத்தியது. பெலைட் 19 காணாமல் போனது தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவம் அல்ல. இது Bermuda முக்கோணத்தின் மர்மங்களின் ஒரு பகுதியாகும். Bermuda முக்கோணம் பல ஆண்டுகளாக எந்த கப்பல்கள் மற்றும் விமானங்களை பறித்துள்ளது. இது ஒரு மர்மமான மற்றும் ஆபத்தான இடமாக மாறியுள்ளது. ஒவ்வொரு காணாமல் போனதும் புதிருக்கு மற்றொரு அடுக்க சேர்க்குது. இந்த மர்மங்கள் பலரின் கற்பனையை தூண்டியுள்ள. அத்தகைய ஒரு சம்பவம் USS Cyclops. March 1918 மறைந்து போன ஒரு பாரிய நிலக்கரி சுரங்கம். இது ஒரு மிகப்பெரிய மர்மமாகவே உள்ளது. முழு சுமையில் மாங்கனீசு தாது மற்றும் 306 பேர் கொண்ட குழுவினருடன் சைக்ளோப்ஸ் ஒரு முக்கியமான பயணத்தில் இருந்தது. பார்படாஸிலிருந்து பால்டிமோருக்கு சென்று கொண்டிருந்த போது சைக்ளோப்ஸ் எந்தவிதமான துயர அழைப்பும் இல்லாமல் மறைந்தது. இது ஒரு மிகப்பெரிய மர்மமாகவே உள்ளது. விரிவான தேடல்கள் இருந்த போதிலும் கப்பல் அல்லது அதன் குழுவினரின் தடயங்கள் எதுவும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. இது பலரின் மனதில் கேள்விகளை எழுப்பியுள்ளது. போருடன் நேரடியாக தொடர்பில்லா அமெரிக்க கடற்படை வரலாற்றில் உயிர் இழப்புக்கான மிகப்பெரிய இழப்பாக சைக்ளோப்ஸின் காணாமல் போனது உள்ளது. இது ஒரு மிகப்பெரிய துயரமாகவே உள்ளது. பிற குறிப்பிடக்க காணாமல் போனவர்கள கரோல் ஏ டீரிங். இது Bermuda முக்கோணத்தின் மற்றொரு மர்மமாகவே உள்ளது. 1921 கேப் ஹேட்டராசுக்கு அருகில வெறிச்சோடிய மற்றும் அலைந்து திரிந்த நிலையில் காணப்பட்ட சென்ற பாய்மரங்கள் கொண்ட படகு. இது ஒரு மிகப்பெரிய மர்மமாகவே உள்ளது. இந்த சம்பவங்கள் ஒவ்வொன்றும் Bermuda முக்கோணத்தின் நீடிச்ச மர்மத்திற்கு பங்களித்துள்ளன. இது பலரின் மனத்தில் கேள்விகளை எழுப்பியுள்ளது. Bermuda முக்கோணம் இயற்கைக்கு அப்பாற்பட்டவற்றுடன் ஒத்ததாக மாறியிருந்தாலும் இந்த பிராந்தியத்தில் உள்ள பெரும்பாலான சம்பவங்களை இயற்கை நிகழ்வுகளா விளக்க முடியும் என்று பல விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். சூறாவளிகள் மற்றும் நீர்ப்பாசனங்கள் உட்பட சக்தி வாய்ந்த புயல்களுக்கு இந்த பகுதி எளிதில் பாதிக்கப்படுகிறது. இது கப்பல்கள் மற்றும் விமானங்களை எளிதில் மூழ்கடிக்கும்.
வளைகுடா நீரோய் அதன் வலுவான நீரோட்டங்கள் மற்றும் கணிக்க முடியாத சூழல்களுடன் மாலுமிகளுக்கு ஆபத்தான சூழ்நிலைகளை உருவாக்கலாம். வளைகுடா நீரோட்டத்தின் திசை காட்டிகள் மீதான செல்வாக்கா மோசமடைந்த வரி செலுத்தல் பிழைகள் சில காணாமல் போனதில் பங்கு வகித்திருக்கலாம். மனித பிழை, இயந்திர செயலிழப்புகள் மற்றும் கணிக்க முடியாத வானிலை முறைகள் அனைத்தும் பெர்முடா முக்கோணத்தில் கடற்சார் மற்றும் விமான பயணத்தின் அபாயங்களுக்கு பங்களிக்கின்றன. சமீபத்திய ஆண்டுகளில் பெர்முடா முக்கோணத்துக்குள் மிகவும் குழப்பமான சில காணாமல் போனதுக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய குறிப்பிட்ட இயற்கை நிகழ்வுகளை விஞ்ஞானிகள் அடையாளம் கண்டுள்ளனர். இந்த இயற்கை நிகழ்வுகள் பெரும்பாலும் கடல் மற்றும் வானத்தின் சக்திகளை உள்ளடக்கியவை. அத்தகைய ஒரு நிகழ்வு முரட்டு அலை, திடீரென்று மற்றும் எச்சரிக்கை இல்லாமல் தோன்றக்கூடிய ஒரு பாரிய தனி அலை. இந்த அலைகள் மிகவும் ஆபத்தானவை. 100 அடி உயரத்தை எட்டக்கூடிய இந்த அலைகள் பெரிய கப்பல்களை சூட மூழ்கடிக்கும் திறன் கொண்டவை. இதனால் கடலில் பயணிக்கும் கப்பல்களுக்கு மிகுந்த ஆபத்து ஏற்படுது. மற்றொரு சுவாரஸ்யமான கோட்பாடு பெர்முடா முக்கோணத்தின் மீது காணப்பட்ட அறுகோண மேக அமைப்புகளை உள்ளடக்கியது. நேரான விளிம்புகள் மற்றும் அசாதாரண வடிவங்களை கொண்ட இந்த மேகங்கள் மணிக்கு 100 மைல்களுக்கு மேல் காற்றை உருவாக்கும் சக்தி வாய்ந்த காற்று வீழ்ச்சியை உருவாக்குவதாக கருதப்படுகிறது. இந்த காற்று வீழ்ச்சிகள் கடலில் பயணிக்கும் கப்பல்களுக்கு மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த நிகழ்வுகளின் தாக்கத்தை முழுமையாக புரிந்துக மேலும் ஆராய்ச்சி தேவைப்பட்டாலும் பெர்முடா முக்கோணத்தின் சில மர்மங்களுக்கு அவை நம்பத்தகுந்த விளக்கங்களை வழங்குகின்றன. இது விஞ்ஞானிகளுக்கு மேலும் ஆராய்ச்சி செய்யும் ஊக்கத்தை அளிக்கிறது. விஞ்ஞானிகளிடையே ஆதரவை பெற்றுள்ள மற்றொரு கோட்பாடு கடற்பரப்பில் இருந்து மீத்தேன் வாயு வெடிப்புகள் ஏற்படுவதற்கான சாத்தியம். பெர்முடா முக்கோணத்தில் உள்ள கடற்பரப்பு குறிப்பிடத்தக்க அளவு மீத்தேன் ஹைட்ரேட்டுகளை கொண்டுள்ளது. இது நீர் மற்றும் மீத்தேன் வாயுவிலிருந்து உருவான ஒரு வகை பனிக்கட்டி போன்ற பொருள். இந்த ஹைட்ரேட்டுகள் திடீரென்று நிலை குலைந்து அதிக அளவு மீத்தேன் வாயுவை வெளியிட்டால் அது கணிசமாக குறைக்கப்பட்ட நீர் அடர்த்தியின் பகுதிகளை உருவாக்கும். இந்த பகுதிகளின் மீது செல்லும் கப்பல்கள் மிதக்கும் தன்மையை இழந்து விரைவாக மூழ்கலாம். இந்த கோட்பாடு ஊகமாகவே இருந்தாலும் பெர்முடா முக்கோணத்துக்குள் திடீர் மற்றும் விவரிக்க முடியா சில காணாமல் போனதற்கு அது ஒரு கட்டாய விளக்கத்தை அளிக்கிறது. பெர்முடா முக்கோணம் விவரிக்க முடியாத காணாமல் போன வரலாறு மற்றும் அதிர்ச்சியூட்டும் நிகழ்வுகளின் மையமாக உள்ளது. கடல்சார் துயரங்களுடன் தொடர்ந்து கவர்ச்சியையும் சுழற்சியும் தொடருது. இங்கு நிகழும் மர்மங்கள் பலரின் மனத்திலும் ஆழமாக பதிந்துள்ளன. அறிவியல் முதல் இயற்கைக்கு அப்பாற்பட்டது வரை பல கோட்பாடுகள் இருந்தாலும் உண்மை பல காரணிகளின் கலவையில் இருக்கலாம்.
சக்தி வாய்ந்த புயல்கள், முரட்டு அலைகள், அறுகோண மேக அமைப்புகள் மற்றும் கடலின் ஆழத்தில் நிகழும் இயற்கை நிகழ்வுகள், மீத்தேன் வாயு வெடிப்புகள் போன்ற இயற்கை நிகழ்வுகள் இப்பகுதியின் ஆபத்தான தன்மையில் சந்தேகத்துக்கு இடமின்றி குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கின்றன. இப்பகுதியின் ஆபத்தான தன்மையில் சந்தேகத்துக்கு இடமின்றி குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கின்றன. இவை மட்டுமல்ல, மனித பிழை மற்றும் இயந்திர கோளாறுகளும் முக்கிய காரணிகளாகும். மனித பிழை, இயந்திர கோளாறுகள் மற்றும் கடலின் கணிக்க முடியாத தன்மை ஆகியவை இந்த பகுதியில் பயணிப்பதற்கான அபாயங்களுக்கு பங்களிக்கின்றன. கடலின் கணிக்க முடியாத தன்மை இப்பகுதியின் மர்மத்தை மேலும் அதிகரிக்கிறது. இது பயணிகளின் மனதில் பயத்தை ஏற்படுத்துகிறது. பெர்முடா முக்கோணத்தின் பல மர்மங்களுக்கு அறிவியல் நம்பத்தகுந்த விளக்கங்களை அளித்திருந்தாலும், பதிலளிக்கப்படாத கேள்விகள் மற்றும் விவரிக்கப்படாத சம்பவங்கள் உள்ள. இந்த நீடித்த மர்ம உணர்வு, தெரியாத சாத்தியம் நமது கற்பனையை தொடர்ந்து கவர்ந்திழுக்குது. பெர்முடா முக்கோணத்தின் புராண கதை நிலைச்சிருப்பதை உறுதி செய்கிறது. இது நம் மனத்தில் என்றும் புதிராவே இருக்கும்.